பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 49வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியின் கடந்து வந்ததின் நோக்கத்தை இந்த வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாய் பூமிக்கு வந்ததற்கு அநேக காரணங்கள் காணப்படுகிறது. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே அவர் பூமியில் கடந்து வந்தார். நியாயப்பிரமாணங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றும்படியாக கடந்து வந்தவர். பிசாசின் சகல விதமான கிரியைகளையும் அழிக்கும்படிக்கு மனுஷகுமாரனாய் கடந்து வந்தவர். இப்படிப்பட்ட பலவிதமான காரியங்களில் ஒன்றுதான் அவர் அக்கினியை போடுவதற்கும் கடந்து வந்த ராஜாதி ராஜன். நம்முடைய தேவன் அக்கினிமயமானவர். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலைக்கு ஒத்ததாய் காணப்படுகிறது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போன்றது. அவருடைய முழு சரீரமும் அக்கினி என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய சிங்காசனம் அக்கினியாய் காணப்படுகிறது. அக்கினி நதி அதிலிருந்து புறப்பட்டு வருகிறது. சிங்கத்தின் குட்டிகள் சிங்கமாய் காணப்படுவது போல அக்கினிமயமான தேவனுடைய பிள்ளைகள் அக்கினியாக காணப்பட வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாய் காணப்படுகிறது. பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறதான பொழுது பலி செலுத்தப்பட்ட இடங்களில் அக்கினியாக இறங்கி வந்தவர். பெந்தெகோஸ்தே நாளிலிருந்து நம்முடைய இருதயமாகிய பலிபீடங்களில் அவர் அக்கினியாய் இறங்கிக் கொண்டிருக்கிறார். அக்கினிமயமான நாவுகளால் வந்து அமருகிறார். கர்த்தருடைய அக்கினி உங்களுடைய பாவத்தின் அழுக்கை சுட்டெரிக்க வல்லமையுள்ளதாய் காணப்படுகிறது. ஏசாயா பரிசுத்தமுள்ள சேனைகளின் கர்த்தரை கண்டவுடனே, நான் அசுத்த உதடுகளுடையவன், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களின் நடுவில் வாசம் பண்ணுகிறேன், ஐயோ அதமானேன், சேனைகளின் கர்த்தரை என் கண்கள் கண்டது என்று சொல்லி அவர் கதறுகிறார். உடனே பலிபீடத்திலிருந்து ஒரு நெருப்பு தழலை எடுத்து வந்து தேவதூதன், அக்கினி உன் நாவை தொட்டதினால் உன் அசுத்தங்கள் விலகினது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதுபோல அக்கினி சத்ருவின் கிரியைகளை அழிக்க வல்லமையுள்ளது. மெலித்தா தீவில் அப்போஸ்தலனாகிய பவுலின் கரங்களில் விரியன் பாம்பு கடித்த நேரத்திலே அதை அக்கினியில் உதறி தள்ளினார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. அதுபோல பரிசுத்தமாய் ஜீவிக்க சத்ருவின் சகல வல்லமைகளையும் அக்கினியால் சுட்டெரிக்க நமக்கு கர்த்தருடைய அக்கினி அவசியமாய் காணப்படுகிறது.
கர்த்தருடைய அக்கினி நம்மை பாதுகாக்கிறது. எருசலேமை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன் என்று சொன்னவர் உங்களை சுற்றிலும் உங்கள் பிள்ளைகளை சுற்றிலும் உங்கள் குடும்பங்களை சுற்றிலும் உங்கள் ஊழியங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருக்கும்படியாகவே அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அக்கினி ஸ்தம்பம் பார்வோனையும் அவன் சேனையும் இஸ்ரவேல் ஜனங்களை நெருங்க விடாமல் காத்தது போல சத்ருவின் கிரியைகள் உங்களை தொடாதபடிக்கு கர்த்தருடைய அக்கினி அனுதினமும் உங்களை பாதுகாக்கும். எலியாவின் பலிபீடத்தில் கர்த்தருடைய அக்கினி இறங்கின அந்த நேரத்திலே பின்மாற்றத்தில் காணப்பட்டதான அந்த ஜனங்கள், இரு நினைவுகளால் குந்தி குந்தி நடந்த அந்த ஜனங்கள் கர்த்தரை தெய்வம் என்று முழங்கி எழுப்புதல் அடைந்த பொழுது, தேவ அக்கினி நம்மில் இறங்குகிறதான பொழுது நாம் எழுப்புதல் அடைவோம். நம்முடைய சபைகள் எழுப்புதலை பெற்றுக்கொள்ளும். நம் தேசம் எழுப்புதல் அடையும். முட்செடியின் அக்கினி மோசேயை கிட்டி இழுத்தது போல நம்மில் எரிகிறதான அந்த அக்கினி அநேகர் கிறிஸ்துவனை இழுக்க அது உதவி செய்யும். யோவான் ஸ்நானகனுக்குள் இருந்த அந்த அக்னி எரிந்து பிரகாசித்தபடியினால் அநேகர் அவருடைய அந்த வெளிச்சத்தில் நடக்க மனமாக காணப்பட்டார்கள். அதுபோல உங்களில் எரிகிறதான அக்னியை பார்த்து அந்த வெளிச்சத்தினால் அநேகர் கர்த்தருண்டை இழுக்கப்படுவார்கள். எழுப்புதலின் அக்கினியை இந்த கடைசி நாட்கள் கர்த்தர் உங்க மேல் போட விரும்புகிறார். நம் இருதயமாகிய பலிபீடத்தின் மேல் கர்த்தர் போடுகிற அக்கினி எப்பொழுதும் பற்றி எரிய வேண்டும். அது ஒருபோதும் அவிந்து போகாமல் இருப்பதற்கு கர்த்தருக்குள்ளாக நாம் இன்னும் அதிகமாக நாம் காணப்பட வேண்டும். அந்த அக்கினி உங்கள் மூலம் தேசங்கள் முழுவதும் பற்றி செல்ல கர்த்தர் நாட்களை விரும்புகிறார். கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற பாத்திரங்களாய் நாம் காணப்பட வேண்டும். அதற்கு நம்மை தெய்வ சமூகத்துல நம்மை அர்ப்பணிப்போம். செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதோ அக்கினியை போட வந்தேன், அதை இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன் என்று சொல்லி கர்த்தர் நீர் எங்களுக்கு சொன்னீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அக்கினி அந்த அபிஷேகத்தை பெற்றவர்களாய் இந்த உலகத்துக்குள்ளாக நாங்கள் அப்பா எழும்பி பிரகாசிக்கிற தீபங்களாக கர்த்தர் எங்களை ஒவ்வொருவரும் வைத்திருக்கிறார். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அதிகமாக வைராக்கியமாய் உமக்கு எழும்பி நிற்க இந்த அக்னி அந்த அபிஷேகத்தினால் அநேகர் உம்மண்டை கூட்டி சேர்ப்பதற்கு அப்படிப்பட்ட கிருபைகளும் வல்லமைகளையும் தேவன் நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்துவீராக. நீரே பலப்படுத்தும், உம்முடைய கிருபையினால் மூடி மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன். அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திட. கைகளை தட்டியாமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. நல்ல கையை தட்டியாமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.